Welcome to mugi studios. இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொரிமுத்து ஐயனார் கோயிலேருந்து Achankovil போயிட்டுருக்கோம். Achankovil போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு செக் போஸ்ட் வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் சரக்கு பாட்டில், ஆல்கஹால்லாம் இருந்தால் பிடுங்கி வச்சுருவாங்க. ஃபுல்லாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. போகிற வழியெல்லாம் வந்து பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மலை ஏற்றமும் இறக்கமும் இருக்குது. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா கும்பாரொட்டி ஃபால்ஸ்னு ஒரு ஃபால்ஸ் இருக்குது. செம சூப்பராக இருந்துச்சு ஃபால்ஸு. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு இந்த ஃபால்ஸு. ஸோ ஃபேமிலியாக வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் வந்து சும்மா பார்த்துட்டு உடனே வந்துட்டோம். ஏன்னா வந்து கோயில் வந்து மூடுற டைம் வந்துடும். தொடர்ந்து நிறைய கோயில் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். Achankovil கிட்டே நம்ம வந்துட்டோம். கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்து 18 படி இருக்குது. இதை வந்து லேடிஸும் வந்து அலோவ் பண்ணுவாங்க இந்த கோயிலுக்கு. 18 படி ஏறி சாமி பார்க்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து ஐயப்பன் சாமி வந்து பார்த்தீங்கன்னா பூரணா அண்டு புஷ்கலைன்ற ரெண்டு பேரும் மலர்ந்து குடும்ப தலைவராக இந்த கோயிலில் வந்து நமக்கு காட்சி அளிப்பாங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்ததுன்னா இங்கே வந்து மேரேஜ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எங்கேயாச்சும் பாம்பு கடிச்சிச்சுன்னா இந்த கோயிலில் வந்து கூப்பிட்டு வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு சந்தனம் இருக்கும். அந்த சந்தனத்தையும் தீர்த்தத்தையும் வந்து இங்கே பின்னாடி வந்து நாக கோயில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து வச்சாங்கன்னா அந்த விஷமே வந்து நம்ம உடம்புலேருந்து வெளியேறிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அது ஒரு சிறப்பம்சம். ஸோ இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நாகம் அந்த சாமி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட பேக் சைடு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கோயிலை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டேன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டீட்டெயில் சொல்லாமல் விட்டனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு கண்டினியூஸான வீடியோ. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Aryankavu Kulathupuzha போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சொரிமுத்து ஐயனார் மற்றும் குற்றாலம். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துடுங்க.